அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இல்லைங்களா, இன்னைக்கு வந்து அல்லாஹ்வுடைய கிருபையால் வியாழக்கிழமை நம்ம எப்பொழுதுமே திக்ர் மஜ்லிஸ் ஓதுவோம். அதன் அடிப்படையில இன்னைக்கு பயனுள்ள நன்மைகளை சேர்க்கக்கூடிய சில திக்ருக்கள் இன்ஷா அல்லாஹ் நம்ம ஓத போறோம். சரிங்களா? இந்த திக்ருடைய நன்மைகள் நிறைய நம்ம சொல்லியிருக்கோம். அல்லாஹு தாலா திக்ரு செய்யக்கூடிய உள்ளத்தை தான் உயிர் உள்ள உள்ளம் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கா. அது மட்டும் இல்லாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திக்ரை குறித்து சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, யாருடைய நாவு திக்ரிலேயே நனைந்து கொண்டிருக்கிறதோ அவர்களுடைய ஈமான் பரிபூரண ஈமான் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. அதை விட இன்னைக்கு ஒரு சிறந்த ஒரு சிறப்பு உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அதாவது நமக்கு நிறைய துவாக்கள் கேட்போம், அல்லாஹ்விடத்துல நிறைய துவா கேட்போம் இல்லையா? எல்லாருக்குமே தேவைகள் இருக்குது. ஆனா நம்ம துவா கேட்டா சில நேரம் நமக்கு ஒரு விஷயம், ஒரு யோசனை வரும். என்னன்னா, இன்னும் நம்ம எவ்வளவு நாளா துவா கேட்டுக்கிட்டே இருக்கோம், அல்லாஹ் கபுலாக்கவே மாட்டுக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு சிந்தனை வரும் இல்லையா? ஆனால் அதிகமா திக்ரு செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உடனடியாக அல்லாஹு தாலா நம்மளுடைய துவாவை கபுலாக்கி கொள்வான். அதனால அதிகமா நம்ம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் திக்ரு செய்யணும். ஒரு சின்ன சம்பவம் சொல்லி இன்ஷா அல்லாஹ் திக்ருடைய மஜ்லிஸ் ஆரம்பிப்போம். துவா கபுலாகிறதுக்கு இந்த திக்ரு எப்படி உதவியா இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன சம்பவம். ஒரு மார்க்க அறிஞர், அவர் பேரு அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலை. நல்லா கவனிக்கீங்களா? அவர் என்ன செய்யறாரு, வெளியூருக்கு பயணத்துக்கு போறாரு. இரவு நேரம், இஷாவுடைய நேரம் அந்த ஒரு ஊருக்கு போறாரு, பள்ளிக்கு போறாங்க. அதுக்குள்ளேயே இஷாவுடைய தொழுகை முடிஞ்சு அந்த பள்ளியில முஅஸ்ஸின் இருப்பார்ல, மோதினார் இருப்பார்ல, அவர் என்ன செய்யறாரு, அந்த பள்ளிவாசலை பூட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இந்த அஹ்மத் இப்னு ஹம்பல் என்கின்ற ஒரு பேரறிஞர், ஒரு மார்க்க அறிஞர் போகிறாங்க. நான் வந்து கொஞ்ச நேரம் பள்ளியில தங்கணும், இஷா தொழுகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்படியா வெளியூரா, நாங்கெல்லாம் பூட்டிட்டோம், இங்கெல்லாம் இருக்கக்கூடாது, தங்கக்கூடாது, போங்க போங்க அப்படின்ட்டு யாருன்னு தெரியல அந்த முஅஸ்ஸினுக்கு. அதனால என்ன செஞ்சிடறாங்க, போ சொல்லிடுறாங்க. எதிர்த்த இருந்த ஒரு ஹோட்டல் கடைக்காரர், சரிங்களா, அந்த ஹோட்டல் கடைக்காரர் இதை பார்த்துட்டே இருக்கிறார். அப்ப இப்படி கூப்பிடுறாரு, இங்க வாங்க பெரியவரே, இங்க வாங்களேன், எங்க கடையில நீங்க தொழுதுக்கோங்க, கொஞ்சம் இரவு நேரத்துல தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவரை கூப்பிடுறாரு. யார? அஹ்மது இப்னு ஹம்பல் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்க அறிஞரை கூப்பிடுறார். கூப்பிட்ட உடனே அந்த அதே போல இரவு நேரத்துல அந்த ஹோட்டல்ல அந்த அறிஞர் தங்குறாரு. அந்த ஹோட்டல்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு பெரியவர் கூப்பிட்டார் இல்லையா, அந்த மனிதர் கூப்பிட்டார் இல்லையா, அவர் என்ன செய்யறாருன்னா மாவு பிசைறார், ரொட்டிக்கு மாவு பிசைறார். ஹோட்டல்னா எல்லா வேலைகளும் நடக்கும், இவர் ஒருத்தர் தான் இரவு நேர கடை. மாவு பிசைஞ்சிட்டே அவருடைய வாயில ஃபுல்லாமே திக்ரு தான். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர், என்னென்ன திக்ருக்கள் இருக்குதோ கை வேலை செஞ்சுட்டே இருக்குது. ஆனா வாய் என்ன செய்யுது, திக்ரு சொல்லிக்கிட்டே இருக்குது. இதை பார்த்த அஹ்மது இப்னு ஹம்பல் அவர்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். சுப்ஹானல்லாஹ், இது என்ன இப்படி திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரே வேலை செய்யும் பொழுது கூட அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அஹ்மது இப்னு ஹம்பல் கேட்பாரா, என்ன இன்னாரே, என்ன உங்களுக்கு ஒரு அழகான பழக்கமா இருக்குது, நீங்க எப்பயுமே இப்படிதான் திக்ரு செஞ்சுக்கிட்டே வேலை செய்வீங்களோ? ஆமா, நான் திக்ரு செஞ்சுக்கிட்டே தான் வேலை செய்வேன். இதனால உங்களுக்கு அல்லாஹ் என்ன கொடுத்தான்? நான் செய்யற கேட்ட துவாக்கள் எல்லாமே கபுலாகும். எல்லா துவாக்கள் நிறைய தேவைகள் அல்லாஹ்விடத்துல கேட்டு பெற்றிருக்கிறேன், துவாவின் மூலம் நான் பெற்றிருக்கிறேன். ஆனா ஒரே ஒரு விஷயம் என் வாழ்க்கையில இன்னமும் நடக்கல, ஆனா நடக்கிற வரைக்கும் நான் திக்ரு செய்வேன், அல்லாஹ்விடத்துல துவா செய்வேன். அது என்ன ஆசை? அது என்னுடைய லைஃப்ல பெரிய ஆசை. யாரு அப்படின்னா, ஒரு மார்க்க அறிஞர் இருக்கிறார், அவர் பேரு அஹமது இப்னு ஹம்பல். அவரை நான் என்ன செய்யணும், என்னுடைய லைஃப்ல சந்திச்சிடணும். ஏன்னா அந்த காலகட்டத்துல அஹமது இப்னு ஹம்பல்னா அவ்வளவு பெரிய ஒரு பேராசிரியரா இருந்திருக்கிறாங்க. அப்ப சொன்ன உடனே அந்த யார் கேட்டுட்டு இருக்கிறவங்க யாரு? அஹமது இப்னு ஹம்பல். சரிங்களா? கேட்டுட்டு இருக்கிறவங்க அஹமது இப்னு ஹம்பல். அத கேட்ட உடனே ரொம்ப ஆச்சரியம் ஆயிடுச்சு இந்த மனிதருக்கு, அஹமது இப்னு ஹம்பல் அவருக்கு ரொம்ப ஆச்சரியம் ஆயிடுச்சு. அப்ப சொல்லுவாங்களா, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுக்கு நீங்க நன்றி செலுத்திக்கோங்க, நீங்க தேடின உங்களுடைய வலைக்கும் சலாம், உட்காந்துக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கையில யார சந்திக்கணும்னு நினைச்சீங்களோ அப்படியான அஹமது இப்னு ஹம்பல் நான் தான் அப்படின்னு சொன்ன உடனே அவங்கள முசாஃபா செஞ்சு அவங்களுக்கு அவங்க மேல அவ்வளவு ஒரு பேர் அன்பு. அதனால ரொம்ப அல்லாஹ்வுக்கு நிறைய சுக்ர் செய்யறாரு அந்த ஹோட்டல் கடைக்காரர். சரிங்களா? அதனால நாம எவ்வளவுக்கு எவ்வளவு திக்ரு செய்யறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அல்லாஹு தஆலா நம்மளுடைய தேவைகளையும் நம்மளுடைய ஆசைகளையும் நம்மளுடைய துஆக்களையும் என்ன செய்வான், கபுலாக்கி கொள்ளக்கூடியவனாக இருப்பான் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? சரி, இப்ப நம்ம எப்படி திக்ரு செய்ய போறோம்னா, நான் வந்து திக்ருடைய சிறப்புகளை சொல்லுவேன், நீங்க அதனுடைய திக்ரை நீங்க சொல்லணும். சரிங்களா? ரெடியா? ஓகே, ஸ்ட்ரைட்டா உட்காருங்க, நேரா உட்காந்துக்கோங்க. ஓகே, பிஸ்மி கால் போட்டுக்கோங்க. மஜ்லிஸுடைய ஒழுக்கம் இதுதான். ஓகே. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஃலலு திக்ர் 7 முறை செய்யுங்க. முஹம்மது ரசூலுல்லாஹி. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து மீசான் தராசை நிரப்பக்கூடிய திக்ர் என்ன திக்ர்? யாருக்கு தெரியும்? சொல்லுங்க. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. சுப்ஹானல்லாஹி சுப்ஹானல்லாஹி.
சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலியில் அலீம். மாஷா அல்லாஹ். அடுத்து கடல் நுரையளவு இந்த திக்ர ஓதுனா கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். அந்த திக்ர் யாருக்கு தெரியும்? வபிஹம்தி. ஓதுங்க. சுப்ஹான் மாஷா அல்லாஹ். அது வந்து இந்த கடல் நுரையளவு இருந்தாலும் பாவங்கள் அல்லாஹு தஆலா மன்னிச்சிருவான். ஆனா எத்தனை முறை ஓதணும் ஒரு நாளைக்கு? 100 முறை. சரிங்களா? நம்ம இப்ப 7 முறை ஓதணும். இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நம்ம எத்தனை முறை ஒரு நாளைக்கு ஓதணும்? 100 முறை. யார் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்கின்ற திக்ரை ஓதுகிறோமோ அல்லாஹ் கடல் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிச்சிருதான். ஏன் கடல் நுரையளவுன்ட்டு அல்லாஹு தஆலா கடலை எடுத்திருக்கான் தெரியுமா? நீங்க வந்து சயின்ஸ் சோசியல் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த உலகத்துல வந்து நீர்ப்பரப்பு அதிகமா நிலப்பரப்பு அதிகமா? நீர்ப்பரப்பு தானே அதிகம். நிலப்பரப்பு எத்தனை சதவீதம் இருக்கு? 1%, ஒரு பாகம். மத்த 3 பாகமும் கடல் தான் இருக்குது. கடல் தானே சூழ்ந்திருக்கு. படிச்சிருப்பீங்கல்ல? படிச்சீங்களா படிக்கலையா அப்படிங்களா? அதனால நிலப்பரப்பை விட நீர்ப்பரப்பு கடலுடைய அளவு தான் அதிகமா இருக்குது இந்த உலகத்துல. இப்ப அல்லாஹு தாலா நம்மளுடைய பாவங்கள் எவ்வளவு செஞ்சாலும், அதுவும் கடலுடைய நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக அல்லாஹு தாலா அவனுடைய கருணையை கொண்டு ரஹமத்தை கொண்டு என்ன செய்வான்? இன்ஷா அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருப்பான். ஆனால் ஒரு நாளைக்கு எத்தனை முறை திக்ரு செய்யணும்? 100 முறை. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படின்னு சொல்லிட்டு. மாஷா அல்லாஹ். அடுத்து சொர்க்கத்துடைய செடி நடக்கூடிய அளவிற்கு ஒரு திக்ர், நடக்கூடிய அளவிற்கு நன்மை கொண்ட ஒரு திக்ர் யாருக்கு தெரியும்? லா ஹவுல. மாஷா அல்லாஹ். சொல்லுங்க. திக்ரு சொல்லுங்க பிள்ளைகளா. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா எங்க எழுதி இருக்கும்? யாருக்கு தெரியும்?
சொர்க்கத்துடைய கதவுலையா? கிடையாது. அர்ஷுக்கு கீழே, அர்ஷுக்கு கீழே அல்லாஹு தாலா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்கின்ற வாசகம் எழுதப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு பின்னாடி சொர்க்கத்தில் மரம் நடக்கூடிய அளவிற்கு நன்மையை பெற்று தரும் திக்கர் யாருக்கு தெரியும்? சுப்ஹானல்லாஹ். அந்த ஒரு வேர்டு தான் நம்ம ஓத ஓத நமக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கத்துல மரம் நடப்படும். ஓதுங்க பாக்கலாம். ஒரு நிமிஷம் இருங்கப்பா. சுபஹானல்லாஹ் கிடையாது, சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். ஓதுடா. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், ஹைர். அதுக்கு பின்னாடி ஒரு நாளைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில எழுந்த உடனே ஒவ்வொரு மூட்டுக்கும் நமக்கு தர்மம் செய்ய சொல்லியிருக்காங்க, சொதக்கா செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பதிலா சில திக்ருக்களை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. சொதக்கா செய்ய முடியாதவர்களுக்கு சில திக்ரு, சில தஸ்பீஹ்களை ஓதுனா சொதக்கா செய்த நன்மை கிடைக்கும். யாருக்கு தெரியும் அந்த தஸ்பீஹ்? எத்தனாவது கலிமா? மூன்றாம் கலிமா. சொல்லுங்க பாக்கலாம். வபிஹம்தி ஏலே சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ. சரி, மாஷா அல்லாஹ், ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த திக்கர், இந்த திக்கரை ஓதணும் அப்படின்னா அர்ஷு, அல்லாஹுடைய அந்த சிம்மாசனம் அர்ஷ் இருக்கு இல்லையா, அந்த அளவிற்கு சென்று சேர்க்கக்கூடிய ஒரு அழகான திக்கர் யாருக்கு தெரியும்? அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹி கசீரா. ஓது. அல்லாஹு அக்பர் கபீரா.
வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தவ் வஅசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தவ் வஅசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தவ் வஅசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா.
والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا.
மாஷா அல்லாஹ், ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். கடைசியான ஒரு திக்ர். இந்த திக்ரை ஓதுனா அந்த நன்மைகளை எழுத மலக்குமார்கள் என்ன செய்வார்கள்? போட்டி போட்டுக் கொள்வார்கள். அந்த திக்ர் யார்? மாஷா அல்லாஹ், ஓதுங்க.
سبوح قدوس ربنا رب الملائكة والروح.
சுப்புஹுன் குத்தூஸ்.
ربنا رب الملائكة والروح. سبوح قدوس ربنا رب الملائكة والروح. سبوح قدوس ربنا رب الملائكة والروح. سبوح قدوس ربنا رب الملائكة والروح.
சுப்புஹுன் குத்தூஸ்.
ربنا رب الملائكة والروح.
மாஷா அல்லாஹ், ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு 8 வகையான திக்ருக்கள், 8 திக்ருக்கள் நம்ம ஓதி இருக்கோம். ஒவ்வொரு திக்ருக்கும் ஒவ்வொரு சிறப்பான நன்மைகள் அல்லாஹ் தாலா தனித்தனி சிறப்புகளையும் நன்மைகளையும் நமக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அதனால இப்படியான நன்மைகளை சென்று சேர்க்கக்கூடிய அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த திக்ருக்களை நிறைய ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் தாலா நம்மளுடைய துஆக்களை கபூலாக்கிக்கிருவான் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த மஜ்லிஸையும் நாம் ஓதின திக்ருக்களையும் நாம் செய்த தஸ்பீஹ்களையும் அல்லாஹ் கபூலாக்கி கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் உஸ்தாதா.